ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் Vinthai Bharathi, Bigg Boss season 9. இந்த பிரஜன் பார்வதி மேட்ரு வெளியில் சமூக வலைதளங்களில் யார் மேலே தப்பு, பிரஜன் தான் தப்பு பண்ணிட்டாரு, பார்வதி மேலே வந்து தேவையில்லாமல் அவருடைய குணாதிசயத்தை சிதைக்கும் வகையில் பிரஜன் வந்து கிரிஞ்சாக நடந்துக்கிட்டாரு, என்ன இருந்தாலும் வந்து பார்வதிக்கு வந்து அந்த மாதிரி செய்திருக்கக்கூடாது, பார்வதியை வந்து தப்பாக வந்து சித்தரிக்கிற மாதிரி பிரஜன் செய்திருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கம்பு சுற்றி இருக்கிறானுங்க. பார்வதி வந்து பிரஜனை பற்றி ஒரு மேட்ரு ஒன்று சொன்னாங்க. நான் வந்து சாதாரணமாக தான் அப்படி போய் தொட்டேன், என்னை தட்டி விட்டார் அவர், அந்த மாதிரி இனிமேல் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது பார்வதி வந்து அண்ணான்னு சொல்லி தான் வந்து தொட்டிருக்காங்க. பிரஜன் வந்து அதை வேறு மாதிரி தப்பாக எடுத்துக்கிட்டு தட்டி விட்டார். அப்போ வந்து பார்வதியை வந்து என்ன மாதிரியான கண்ணோட்டத்தில் அவர் பார்க்குறாரு, ஒரு தவறான பெண்ணாக சித்தரிக்க முயற்சி பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு வந்து அதை எப்படியாவது ரிஜிஸ்டர் பண்ணிடணும். அதை பண்ணக்கூடிய இடம் இது. இந்த மாதிரி டாஸ்க் எல்லாரும் உட்காந்துருக்கு, இந்த லிவிங் ஏரியாவில் உட்காந்துருக்கும் போது தான் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து பார்வதி தெளிவாகவே நிறைய இடங்களில் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு தான் காத்துட்டு இருந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ பிரஜன் வந்து தெளிவாக சொல்லிட்டாப்புல, அக்கா தங்கச்சி இந்த மேட்டர்லாம் வேணாம், நான் வந்து கல்யாணம் ஆனவன், ப்ளஸ் வந்து எனக்கு வந்து அந்த மாதிரி பழக்கம் இல்லை, எனக்கு பிடிக்கல வேணாம், அக்கா வேணாம் தங்கச்சியை வேணாம் விட்ருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஸோ இந்த விஷயத்தில் பிரஜன் மேலே என்ன தப்பு இருக்குது? பிரஜன் தான் வந்து எழுந்து ஒரு நிமிஷங்க நான் ஒரு விஷயம் ரிஜிஸ்டர் பண்ணேன், இங்கே ஒரு விஷயம் பேசணும் அப்படின்ட்டு இந்த லிவிங் ஏரியாவில் எல்லோரும் உட்காந்துருக்கும் போது பார்வதி வந்து என்னை தொட்டாங்க, அது எனக்கு பிடிக்கல, அந்த மாதிரி இனிமேல் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் ஆரம்பிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாகவே நாமளே சொல்லுவோம் அது தப்பு, பிரஜன் வந்து அது மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, இது எப்படி பண்ணலாம், எல்லார் எதிர்க்கும் வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? பார்வதி தான் கொண்டு வராங்க. இது எங்கேயோ நடந்திருக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள. பார்வதி நினச்சிருந்தா பிரஜனை தனியாக கூப்பிட்டு போய், அண்ணா என்னண்ணா இது, நான் உங்ககிட்ட வந்து ஒரு அண்ணன் மாதிரி வந்து பழகுறேண்ணா, இது மாதிரி பண்ணலாமாண்ணா, நீங்கள் என்னண்ணா நீங்கள் இப்படி தப்பாக நினைக்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லிருக்கலாம். இப்படி தானே சொல்லணும். ஆனால் நீ அவனை மொக்க பண்ணணும், அவனை வந்து அடையாளப்படுத்தணுன்றதுக்காக நீ ரிஜிஸ்டர் பண்ணணும்னு எல்லா இதுக்கும் பண்ண, அவன் அதை கடந்து போயிடுவானா? அவனுக்குன்னு ஒரு பதில் இருக்காதா? நீ அவனை வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக சொல்லும் போது அவன் அதுக்கான பதில் சொல்லுவானா வேணாவா? அந்த பதிலை சொன்னால் இங்கே இருக்கிற இந்த பெண்ணிய போராளிகள், நான் ஐயோ பார்வதி வந்து நான் தான் வந்து மோசமான பொண்ணாக இருந்தாலும், நான் தான் அது டபுள் மீனிங்கில் பேசினாலும், நான் தான் அது வந்து கமருதி மேலே தூக்கி காலை போட்டுக்கினாலும், நான் தான் வந்து அது வந்து அசிங்க அசிங்கமாக பேசினாலும், நான் தான் வந்து அது வந்து அரைகுறையாக ட்ரெஸ் பண்ணாலும், ஆனால் பார்வதி வந்து அப்படி சொல்லியிருக்கக்கூடாது. ஏன்னா இப்படி கம்பு சுற்றுறீங்க? பிரஜனடா வந்து தானா ஏன்னு சொன்னா பார்வதி சொன்னதுக்கு பதில் சொல்லாமல் எப்படி போக முடியும்? ஸோ பார்வதி மீதான ஒரு பயம் என்பது பிரஜனுக்கு இருக்குது. அவரும் வந்து ஆரம்பத்துலேருந்து இருந்திருந்தாருன்னா பார்வதி கமருதீனை பற்றி பின்னாடி என்ன பேசிச்சு, அதனுடைய கேம் பிளான் என்ன, அது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சண்டை போடும்போது ஆம்பளை திமிரா ஆம்பளை திமிரு காட்டியா அப்படின்னு சொல்கிறது, பல இடங்களில் வந்து பெண்கள்னாலுமே இப்படி தான் பண்ணுறாங்கன்றது. ஸோ உங்களுக்கான ஒரு ஒரு வேலை நடக்கணும், இல்லை நீங்கள் செய்கிற தவறை மறைக்கணும் போது இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிறீங்க நீங்கள் பலகீனப்படுத்துறதுக்கு. பெண் சுதந்திரம், ஆம்பளை திமிரு அப்படின்ற இந்த விமன் கார்டு எடுத்துக்கிறீங்க. அது வந்து தவறான ஒரு விஷயத்துக்காக எடுத்தால் அதை எப்படி நியாயப்பற்றி பேச முடியும்? பார்வதி அதை தான் செய்துட்டு இருந்தது. அதை வெளியிலேயே வந்து பிரஜன் பார்த்துட்டாப்புல. கம்ருதீனை வந்து அவ்வளோ கூட வச்சிருந்து அவங்க கூட நீ வந்து எப்படி சொல்கிறது, செக்ஸுவலாக வந்து டபுள் மீனிங்கில் பேசி நிறைய விஷயம் நடந்தது இல்லை, ஜெயிலுக்குள்ளே வந்து அவங்களுக்குள்ள ஏதோ நடந்தது. ஸோ அப்படி இருந்த ஒருத்தனையே நீ வந்து பின்னாடி வந்து அவன் மேலே வந்து ஒரு அவதூறு பரப்புன, அவனை வந்து நீ என்ன நான் சொல்லியிருக்கேன், அவன் வந்து எல்லை மீறி தொடுறான், நல்லவன் கிடையாது, ரெண்டு பொண்ணுங்களை வச்சு விளையாட பார்க்குறான், அவனால் பாதுகாப்பு இல்லைன்னு வந்து அந்த தர்பூசணி திவாகர் சொல்கிறான். ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நீ தப்பாக பேசினவ தானே, கூட இருக்கிறவனே நீ தப்பாக பேசியிருக்க. இத்தனைக்கும் வந்து கமருதீன் மேலே வந்து உனக்கு ஏதோ ஒரு க்ரஷ் இருக்குது, அவன் கூட வந்து நெருங்கி பழகுற, அவனையே வந்து நீ நம்பிக்கை துரோகம் பண்ணும்போது அதை பார்த்துட்டு வந்த பிரஜனுக்கு பயம் இருக்குமா இருக்காதா? ஸோ அந்த கம்பு சுத்துறவங்களுக்கு நம்ம கேட்குறோம், இதே பார்வதியை இதே பிரஜன் வந்து நான் பார்வதி அப்புறம் எப்படி அப்படின்ட்டு சோல்டர் மேலே கையை வச்சு பேசிட்டான் வச்சுக்கோ. அதை பார்வதி வந்து சொல்கிறாங்க, இதே மாதிரி வந்து லிவிங் ஏரியாவில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணுறாரு, எனக்கு வந்து ஒரு மாதிரி அது சங்கடமாக இருக்குது, தயவுசெய்து அது மாதிரி பண்ணாதீங்க, எனக்கு அது பிடிக்கல, நீங்கள் தங்கச்சியா மாதிரி பழகி எனக்கு மேலே கையை வச்சாலும் எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க நீங்கள்? அது எப்படி அது ஒரு பொண்ணுனுடைய விருப்பம் இல்லாமல் அவர்கிட்ட தொட்டு பேசுறதுன்று அது நாகரிகமான விஷயமா? இதை கேட்டிருக்க மாட்டோமா நம்ம? இதை கொண்டு வந்தது பார்வதி, அந்த சபையில் பேசுறது பார்வதி, அதுக்கு பதில் கொடுத்தது தான் பிரஜன். தனியாக எங்கேயோ நடந்த விஷயம், பார்வதி நினச்சிருந்தா பிரஜன் கிட்ட தனியாக போயிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்டால் அதை சால்வ் பண்ணியிருக்க முடியும். அது தெரியாமே போயிருக்கோம். நீ எல்லாருக்கும் பகிரங்கமாக சொல்லுவ, அதுக்கு அது சம்மந்தப்பட்டவன் வந்து பதில் சொல்லக்கூடாதா? இங்கே வெளியில் பிரஜன் தான் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்களே. நம்ம பிரஜனுக்கு சப்போர்ட்லாம் பண்ணாங்க. பொதுவாக யோசிங்கன்ற சம உரிமை பேசும்போது ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருக்கு பொதுவாக தானே பேசணும். ஸோ லாஸ்ட் வீக்கில் ஒன்று நடந்தது இல்லையா, இந்த திவாகர் ரீல்ஸ் போடுறேன் அப்படின்றதுக்காக சட்டையெல்லாம் கட்டிட்டான். கனித்திரு என்ன சொன்னாங்க, எங்க சட்டை இல்லாமல் ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக இருந்தது, அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், என்னுடைய கருத்தை பதிவு பண்ணுறேன்னு சொன்னாங்க.
ஓகேங்களா? அதுக்கு திவாகர் என்ன சொன்னான், ஏதாவது சொல்லணும், என்ன ஒன்று சொல்லிட்டேன் நான் உன்னை வந்து பதிலுக்கு அடிக்கணுன்ற ஒரு அந்த நோக்கத்துக்காக கனித்திருவும் எப்ஜேவும் வந்து அக்கா தம்பி மாதிரி பழகிட்டு இருந்தாலுமே நீங்கள் கூட தான் ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணுறது எனக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக இருக்குதுன்னு சொன்னவன் தானே திவாகர், கூட இருக்கிறவ தானே பார்வதி, என்ன பெருசாக கண்டிச்சிட்டா எப்படி நான் மாதிரி சொல்லலாம் அப்படின்னு. ஸோ இங்கே அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி உறவு முறையில் கட்டி பிடிச்சிங்கன்னா கூட அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்புடையதாக இருக்குதான்னு பார்த்து தான் நடக்கணும். ஒருத்தருக்கு விருப்பம் அது ஆணோ பெண்ணோ விருப்பம் இல்லைன்னா அதை நீ கடந்து தான் போகணும், அதை கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஸோ பிரஜன் வந்து ஏற்கனவே பார்த்துட்டு வந்திருக்காப்புல பார்வதி யாருன்றதை. கம்ருதீனுக்கு வந்து பார்வதி என்னென்னலாம் செஞ்சுது, பார்வதி என்ன மாதிரியான கேரக்டரு, நான் சொல்கிறது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. அதனால் நமக்குமே வந்து இதனால் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்றத வந்து பிரஜன் யோசிச்சிருக்காப்புல. ஸோ வந்து பார்வதி நான் அண்ணா அப்படின்னு தான் நினச்சி அது மாதிரி பண்ணேன்னு சொல்கிறாங்கல்ல பார்வதி. ஸோ எப்படிங்க ஒரு அண்ணனை சைட் அடிக்க முடியும்? எனக்கு புரியவே இல்லையா? அப்போ திவாகரும் பார்வதியும் ஒரே கேட்டகரியா? தங்கச்சின்னு சொன்னதே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டவன், அது பார்வதியுடைய பார்வைக்கு அது வந்து ஒரு ஃபன்னாவும் அவர் ஒரு இன்னசென்ட்டு, அவர் காமெடிக்காக அப்படி சொன்னார் எடுத்துக்கலாம். பார்வதியுமே அப்படி தானே இன்னசென்ட்டா? மற்ற விஷயம்லாம் வியாக்கியானம்லாம் பயங்கரமாக பேசுகிறீங்களே பார்வதி, எப்படி நீங்கள் அண்ணனை சைட் அடிப்பீங்க? அதே அவன் பொண்டாட்டிக்கிட்டே சொல்லுவீங்க காமெடியாக. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் நடந்துக்கலாமா பார்வதி? மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்களே. ஸோ அப்படி பண்ண ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து வெளியிலேருந்து பார்த்துட்டு வந்த ஒருத்தர் ஒதுங்கி போகிறதுல என்ன தப்பு இருக்குது? அது எப்படி வந்து பார்வதியினுடைய ஒட்டுமொத்த கேரக்டரையும் டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும்? பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்க என்ன எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அதை பார்த்து அவங்கக்கிட்ட பழகணுமா வேணாவா, நெருங்கணுமா வேணாவான்னு முடிவு எடுக்கிறது அவர்களுடைய உரிமை. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஒரு பெண்ணே கூட சொல்கிறேங்க, வெளியிலேருந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க திவ்யா, பார்வதி யார் என்ன எப்படின்னு தெரிஞ்சிருக்கு. சாண்ட்ரா பார்த்துட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. உள்ளே வந்து நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க கமருதீன்கிட்ட அந்த மேட்ரு வந்து ஓப்பன் அப் ஆயிடுச்சு. கமருதீன் மேட்ரை பிரஜனும் சாண்ட்ராவும் சொல்லிட்டாங்க வச்சுங்க, அதுவும் வந்து மேலோட்டமாக தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கே வந்து கமருதீன் டென்ஷன் ஆகிட்டா அவனை ஆஃப் பண்ணிச்சு பார்வதி. அழுதுக்கு ஐயோ நான் செய்திருக்கக்கூடாது, அன்றைக்கி ஏதோ ஒரு இதில் இருந்தேன், அந்த இதில் நான் திவாகர் அண்ணன்கிட்ட மட்டும்தான் பேசினேன், நான் வந்து அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு பேசி மறுபடியுமே கமருதீன் வந்து கவுந்துட்டான். பாவம், ஒன்றும் பண்ண முடியாது. கமருதீன் வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் அதனுடைய சுயரூபம் தெரியும், பார்வதி யாருன்ற சுயரூபம் தெரியும். அந்த எபிசோடு ஃபுல்லாக வந்து பார்க்கணும், அது என்னென்ன மாதிரியான டயலாக் பேசியிருக்குதுன்றதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் கமருதீன் நம்புவான். இப்போ ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ கமருதீன் பார்வதியை மறுபடியுமே வந்து பார்வதி கூட சேர்ந்ததால தான் பார்வதிக்கு வந்து சப்போர்ட்டாக மறுபடியும் இந்த விஷயத்துலையும் கூட பிரஜன் கிட்ட போய் பேசுகிறான். அது ஜாலியாக பேசிச்சு, சைட் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஜாலியாக பேசிச்சு, அது எப்போவுமே ஜோவியலாக எல்லாருமே கை வச்சு பேசுவோன்ற மாதிரி சப்போர்ட் பண்ணுறான்.
கமருதீன் தப்பு பண்ணுறீங்க. ஸோ தெரியாது கமருதீனுக்கு என்ன நடந்தது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான கேரக்டர் உள்ள ஒரு பொண்ணுக்கு வெளியிலேருந்து வந்தவங்க நீ இந்த மாதிரிலாம் பேசியிருக்க, இந்த மாதிரிலாம் வந்து கமருதீனையும் பேசின, டபுள் மீனிங்லேயே பேசின, இதெல்லாம் தப்பாக வந்து உன் மேலே இதுவாகுது, பார்த்து நடந்துக்கன்ற நல்ல அறிவுரையை சொல்லும் போது அங்கே வந்து கேட்டுக்கிட்டு அவங்களே நீ சண்டை வலிச்சவ தானே. பாருங்க, எங்களுக்கு தெரியும், எங்கள் அம்மா பார்க்குறாங்க, அப்பா பார்க்குறாங்க, உறவு அதெல்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு எடுத்தஞ்சு பேசினவ தானே. ஸோ ஆணோ பெண்ணோ உன்னை பற்றி தெரிஞ்சவங்க உங்ககிட்ட இருந்து ஒதுங்கி நிற்க தான் பார்ப்பாங்க. அதுதான் திவ்யாவும் செய்கிறாங்க. அதனால தான் உன்னை வந்து பெருசாக வந்து அவங்க ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேசுறது கிடையாது. அதுதான் ஆண் செய்கிறாரு. பெண்ணே உன்னை பார்த்து வந்து விலகி போகிறாங்க. நீ பெண்களுக்கானவளும் இல்லை. சம உரிமை, அந்த உரிமை, நான் வந்து பெண்ணையும் பேசுகிறேன், அதை பேசுகிறேன், பெரியார் வழியில் வந்தேன், பெரம்பூர் வழியாக வந்தேன் அப்படின்லாம் பேசிட்டு நீ அதன்படி ஒன்றுமே நடந்துக்கலை. இந்த சுபிக்ஷாவை வந்து கமருதீன் வந்து சாதிய ரீதியாக சமுதாய ரீதியாக பேசும்போது கூட நீ கண்டிக்கலை. பல இடங்களில் நீ பெண்களுக்கே எதிராக பேசியிருக்க. அதனால் பார்வதி என்கிற ஒரு பெண், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பெண் நடந்து கொள்கிற முறையை பார்த்து தான் ஒருத்தர் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்க முடியும். அதுதான் பிரஜன் செய்தார். ஸோ இதுக்கப்புறமா வியானா அண்ட் சுபிக்ஷா போயிட்டு பார்வதி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்வதி கூட சமீபமாக ரொம்ப ஒட்டோட உறவோடு இருக்கிறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பிரஜன் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது, ஒட்டுமொத்தமாக எல்லா பெண்களுக்குமே அது பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டத்தை வந்து உருவாக்குற மாதிரி, இப்போ பார்வதியை வந்து ஒரு தப்பான பொண்ணுன்ற மாதிரி சித்தரிக்கிற மாதிரி பண்ணுறாரு, இது வந்து கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கதுன்ற மாதிரி ஏற்றி விட்றாங்க. வியானாக்கு இதுதான் வேலையாக இருக்குது. சுபிக்ஷாவுமே வந்து இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது ஒரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இதே சுபிக்ஷாவை பார்வதி எவ்வளோ கேவலப்படுத்தி பேசியிருக்கு. ஸோ சுபிக்ஷாவுக்கு அது தெரியறதுக்கு நியாயம் இல்லை. பின்னாடி பேசுறது பார்வதி சனியன் பேசிக்குது, தூண் துப்பிக்குது, எல்லாம் பண்ணிக்குது. ஸோ வியானாலாம் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, இந்த சீசனுடைய விஷ கிடங்குன்னே சொல்லலாம். இதை கொளுத்தி போட்டு எப்படி சொல்லலாம், அவங்க அது எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக சொல்கிற மாதிரி இருக்குல்லன்ற மாதிரி பேசுனது. அந்த இடத்துல வேறு விதமான ஒரு பெண்ணியத்தை கிரியேட் பண்ணி பிரஜனுக்கு எதிராக வந்து பெண்களுக்கு எதிரானவன்ற மாதிரி சித்தரிக்கிற வேலை நடக்குது பார்த்தீங்களா? அதுதான் அநியாயம், அதுதான் தவறானது. சுபிக்ஷா அதை டைரெக்டாகவே பிரஜன் கிட்ட கேட்குறாங்க, யாரை வராதிங்கன்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு. ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை பேசும்போது அப்படி தான் சொல்ல முடியும். அவர் யாரை வந்து என்கிட்ட இந்த மாதிரி நான் பழக மாட்டேன், அதே மாதிரி நான் யார் கண்டென்ட்டுக்கும் நான் வந்து தயாராக இல்லை, கண்டென்ட் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இல்லைன்ற மாதிரி அவர் பேசியிருந்திருக்காரு. அவ்வளோதான். ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம்லாம் இல்லை. ஒரு பெண்ணை எப்படி வந்து அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் நாம் வந்து தொட்டு பழக முடியாதோ அதே மாதிரி தான் ஆணுக்கும் இருக்குது.
அவருக்கு அந்த உரிமை இருக்குல்ல, எல்லாம் தொட்டெலாம் பேசாதீங்க பழகாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. அது கூட வந்து அவராக எழுந்து அந்த இடத்துல எல்லார் எதிர்க்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாருன்னா, பார்வதி வேணுமுன்னே அவர் தப்பாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக அந்த இடத்த பயன்படுத்திக்கிறாருன்னு சொல்லலாம். பிரஜன் சொல்லி அவன் பாட்டு கம்முன்னு தானே உட்காந்துருந்தான். அந்த இடத்துல பிரஜனை டவுன் பண்ணணுன்றதுக்காக தான் பார்வதி எழுந்து பேசிச்சு. அதுக்கு பதில் மட்டும்தான் பிரஜன் கொடுத்தான். பார்வதி 100க்கு 100 இந்த விஷயத்தை தப்பு பண்ணியிருக்காங்க. தனிப்பட்ட முறையில் நடந்த ஒரு விஷயத்த பொதுத்தளத்துக்கு நீ எடுத்துன்னு வந்து உனக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன், இனிமேல் அது மாதிரி பண்ணாதீங்கன்றதை நீ எல்லா இதுக்கும் சொல்லுவியா? எப்படிங்க ஏற்புடையதாக இருக்கும்? ஆனால் நீங்கள் பண்ணது எனக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா அப்படின்னு தனியாக சொல்ல முடியாது. இதில் தவறு என்பது பார்வதி தான். பார்வதி வேறு பிளான் கூட பண்ணியிருக்கலாம். எல்லார் எதிர்க்க பிரச்சனை சொல்லி காலி பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். அதுக்கே வந்து திருப்பி அடிச்சிச்சு பார்வதிக்கே. ஓகே, இப்போ நீங்கள் சொல்லுங்கள் யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய கருத்துக்களை. ஓகே உறவுகளே, மீண்டுமே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.